வணக்கம், நான் உங்கள் ஜீவா. இன்றைய சடுகுடு டுடேவில் நாம் காண இருப்பது வருகின்ற மே மாதம் நடக்க இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தல் குறித்து நாம் இன்றைக்கு காண இருக்கின்றோம். தமிழகம், புதுச்சேரி உள்ளிட்ட 40 தொகுதிகள், இந்த 40 தொகுதிகளில் என்ன மாதிரியான முடிவுகள் இருக்கப் போகிறது என்பது பற்றி இன்றைய சடுகுடு டுடேவில் நாம் காண இருக்கின்றோம். நமது சடுகுடு சேனலுக்கு நீங்கள் புதியவரெனில் நமது சடுகுடு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுமாறு அன்போடு உங்களை கேட்டுக்கொள்கின்றேன். நேயர்களே, இன்றைக்கு ஏறக்குறைய இந்தியா முழுவதும் தேர்தல் பரபரப்பு என்பது தொற்றிக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக தமிழகத்தில் அதனுடைய எதிரொலிப்பு என்பது எந்த அணி வெல்லப் போகிறது என்பதற்கான கருத்து கணிப்புகள் எல்லாம் இன்றைக்கு கருத்து கணிப்புகள் ஊடகங்களில் வந்து கொண்டிருக்கிறது. சமீபத்தில் இந்தியா முழுவதும் பிஜேபியினுடைய என்டிஏ கூட்டணி மிகப்பெரிய வெற்றியை பெறும் என்ற தகவல் சொல்லப்பட்டாலும் கூட, தென் மாநிலங்களில் குறிப்பாக தமிழகத்தின் 40 தொகுதிகளில் யார் வெற்றி பெறுவார் என்ற கணக்கெடுக்கின்ற போது, தமிழகம், புதுச்சேரி உள்ளிட்ட 40 தொகுதிகளில் யார் வெற்றி பெறுவார் என்பதற்கான கணக்கெடுப்பு இந்தியா டுடே கணக்கெடுப்பு நடத்திய போது, இந்த இந்தியா கூட்டணி என்று சொல்லக்கூடிய திமுகவின் தலைமையில் இருக்கக்கூடிய இந்தியா கூட்டணி வெற்றி பெறும், 40 தொகுதிகளும் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்ற கருத்து கணிப்பு இன்னைக்கு வந்திருக்கிறது. இந்த கருத்து கணிப்பிற்கு முன்பு இன்றைக்கு தமிழகத்தில் 2 அணியாக போட்டியிட்டால் என்ன நிலவரம் நடக்கும்? அதாவது திமுக இந்தியா கூட்டணி ஒரு பகுதி, அதே போல அதிமுக பிஜேபி அலையன்ஸ்ல ஒரு கூட்டணி இருந்தால் தமிழகத்தில் வெற்றி தோல்விகள் எப்படி இருக்கும் என்பதை பற்றி சில கருத்து கணிப்புகள் என்பது இருந்தது. ஆனால் இன்றைக்கு பிஜேபியை விட்டு நாங்கள் விலகிவிட்டோம், உறுதியாக நாங்கள் தனித்துதான் போட்டியிடப் போகிறோம், பிஜேபியோடு கூட்டணி இல்லை என்ற திட்டவட்டமான முடிவை அதிமுக எடுத்திருப்பதாக அதனுடைய தலைவர்கள் தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் தமிழகத்தில் 3 அணிகள் மோதுகின்ற நிலைமை என்பது பாராளுமன்ற எலெக்ஷனில் நின்றால் அந்த தமிழகத்தினுடைய வாக்காளர்கள் எப்படி அதை பார்ப்பார்கள், யாருக்கு வாய்ப்புகள் அதிகம் இருக்கிறது என்பதை போன்ற தகவல்கள் எல்லாம் இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கின்றோம். குறிப்பாக 3 அணிகளாக இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் 2 அணிகளாக நின்றால் கூட, அதாவது திமுக அதனுடைய கூட்டணி கட்சி பலமான கூட்டணியாக இருக்கிறது, திமுக, காங்கிரஸ், 2 கம்யூனிஸ்ட் கட்சிகள், விடுதலை சிறுத்தைகள், இன்னும் கொங்கு மண்டலத்தில் இருக்கக்கூடிய அதே போல வேல்முருகன் போன்றவர்களுடைய அந்த மக்கள் இயக்கங்கள்லாம் ஒன்றிணைகின்ற போது மிகப்பெரிய ஒரு அணியாக இன்றைக்கு தமிழகத்தில் திமுகவினுடைய கூட்டணி, இந்தியா கூட்டணி இருந்து கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் 2 அணியாக நின்றால் ஒருவேளை அதிமுக, பாரதிய ஜனதா கட்சி, அதனுடைய கூட்டணி இருக்கக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சி, தேமுதிக போன்ற கட்சிகள் எல்லாம் ஒருங்கிணைந்து நின்றால் கூட இன்றைக்கு கடும் போட்டியைத்தான் தர முடியும். முடிய இந்த 40 தொகுதிகளில் கடும் போட்டியைத்தான் அவர்கள் 2 அணிகளாக நின்றால் இன்றைக்கு ஆளும் கட்சிக்கு எதிராக இருக்கக்கூடிய அதிமுகவினுடைய அணி வந்து நிற்கும். ஆனால் போட்டி மட்டுமே தர முடியும், எந்த இடத்திலும் வெற்றி பெற முடியாது என்ற நிலைமை என்பது இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட சூழலில் இன்றைக்கு அதிமுகவை நம்பி யாரும் உடன் வருவதற்கு தயாராக இல்லை. அது ஒரு பக்கம். இன்றைக்கு அப்படி பார்த்தீங்கன்னாக்கா வந்து மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் கூட சொல்லுகிறார், நாங்கள் அதிமுகவுடைய வருகைக்காக கதவை திறந்து வைத்திருக்கிறோம் என்று சொல்கின்றார். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இதர கட்சிகள், அதாவது பாட்டாளி மக்கள் கட்சி, தேமுதிக, வாசனுடைய தமாக கட்சி, இந்த கட்சிகள் எல்லாம் இன்றைக்கு புதிய தமிழகம், ஜான்பாண்டியன் கட்சி போன்ற கட்சிகள் எல்லாம் இன்னும் இறுதியான முடிவை எட்ட முடியாத நிலைமைக்கு இன்றைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். ஏனென்று சொன்னால் பழனிசாமி உள்ளிட்ட அதிமுகவினர் தொடர்ந்து நாங்கள் இப்பொழுது சமீப காலமாக இந்த கடந்த 6 மாத காலமாக நாங்கள் பிஜேபியோடு கூட்டணியில் இல்லை அப்படி என்று இன்றைக்கு வெளியே வந்திருக்கிறார்கள். இந்த பிஜேபியோடு அவர்கள் கூட்டணி இல்லை, ஆகவே வந்து இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய அல்லது திமுகவின் கூட்டணியில் இருக்கக்கூடிய சில கட்சிகள் வெளியேறிவிடும் என்ற காத்திருந்த நிலைமை என்பது இன்றைக்கு மாறி இருக்கிறது. இன்றைக்கு திமுகவினுடைய கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் மிக நம்பிக்கையோடு, இதனுடைய கூட்டணி தலைவராக இருக்கக்கூடிய முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்களுடைய நம்பிக்கையான வார்த்தைகளை கேட்டு அவர்களுக்கு மிக நம்பிக்கையோடு இன்றும் அந்த கூட்டணி உடையாமல் சிதறாமல் அவர்கள் முழு நம்பிக்கையோடு இன்றைக்கு அந்த கூட்டணியில் தொடர்ந்து கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட சூழலில் இன்றைக்கு பழனிசாமி அவர்கள், அதிமுகவுடைய தலைவர் பழனிசாமி அவர்கள் பிஜேபி விட்டு நான் வெளியேறிவிட்டேன் என்று சொல்லிவிட்டார். இன்றைக்கு பிஜேபியோடு கூட்டணி வைத்தால் ஏற்கனவே மற்ற கட்சிகள் எல்லாம் இன்றைக்கு அதிமுகவை எப்படி பார்க்கிறார்கள், எப்படி சொல்கிறார்கள், எப்படி சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள், இவர்கள் நம்பகத்தன்மையற்றவர்கள், இவர்கள் பிஜேபியோடு கூட்டணிக்கு சென்று விடுவார்கள் என்ற நிலைமையெல்லாம் ஒரு சந்தேக பார்வை என்பது இருந்து கொண்டிருக்கிற நிலைமையில் இவர்கள் இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழலில் இரண்டு பேரும் ஒன்றிணைந்து போட்டியிட முடியாத நிலைமை என்பது இருக்கிறது. இப்படிப்பட்ட சூழலில் 3 அணிகளாக தமிழகத்தில் இந்த இயக்கங்கள் போட்டியிடுகின்ற போது இன்னும் இன்றைக்கு வெற்றி என்பது திமுகவினுடைய கூட்டணிக்கு எளிதாகின்ற நிலைமை என்பது ஏற்படுகிறது. அப்படி பார்க்கின்ற போது திமுக தன்னுடைய சின்னத்தில் இருக்கின்ற, அதாவது கூட்டணி கட்சிகளுக்கு சில நபர்களுக்கு, சில கட்சிகளுக்கு தொகுதியினுடைய எண்ணிக்கையை குறைத்து திமுக பலமாக மோத வேண்டும். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா பிஜேபிக்கு எதிராக மனநிலை இருக்கக்கூடிய மக்களை எல்லாம் ஒருங்கிணைப்பது அல்லது சித்தாந்த ரீதியாக எதிர்க்கின்ற சக்தியாக யார் இருக்கிறார் என்றால் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இருக்கிறார்கள். அதனுடைய இயக்கம் இருக்கிறது. ஆகவே வந்து ஒரு பலம் பொருந்திய மத்தியிலே பலம் பொருந்திய ஒரு இயக்கமாக திமுக வளர வேண்டும் என்பதற்காக கிட்டத்தட்ட 30க்கும் மேற்பட்ட தொகுதிகளில் திமுக நேரடியாக களம் காணும் என்று நமக்கு வந்திருக்கின்ற செய்திகள் சொல்லப்பட்டிருக்கிறது. அதே போல காங்கிரஸ் கட்சியும் இங்க இருக்கக்கூடிய நிலைமைகளை புரிந்து கொண்டு போன முறை 10 தொகுதியில் போட்டியிட்டு இந்த 10 10ல் 8 செய்திருக்கிறோம். ஆனால் இந்த நிலைமை இந்த தடவை அதை விட குறைவாக கிடைத்தால் கூட வெற்றி என்பது நம்மளுடைய இந்தியா கூட்டணிக்கு கிடைக்க இருக்கிறது. கிடைக்கின்ற இடங்களில் வெற்றி பெற வேண்டும் என்ற மனநிலையும் காங்கிரஸ் கட்சிக்கும் இதனுடைய கூட்டணி கட்சி தலைவர்களுக்கும் இன்றைக்கு வந்திருக்கிறது, நம்பிக்கை ஏற்பட்டிருக்கிறது. இன்றைக்கு இருக்கிற சூழ்நிலையில் 3 அணிகளாக தமிழகத்தில் பாராளுமன்ற தேர்தலை சந்தித்தால் மக்கள் பெருவாரியான வெற்றியை திமுகவுடைய இந்தியா கூட்டணிக்கு வழங்க இருக்கிறார்கள். இந்த எந்தெந்த தொகுதியில் யார் யார் வேட்பாளராக நிறுத்தப்பட்டால் எப்படி அதற்கான வெற்றி தோல்வி எவ்வளவு வித்தியாசங்கள் இருக்கும் என்பதற்கான ஆய்வுகளை இன்றைக்கு பல நிறுவனங்கள் உளவுத்துறை மூலியமாக திமுக அதனுடைய கூட்டணி கட்சிகள் தயார்படுத்தியிருக்கிறது. நமது சடுகுடு டீமும் தமிழகம் முழுவதும் சில இடங்களில் முயற்சிகள் செய்து கொண்டிருக்கிறது, களப்பணி ஆற்றிக் கொண்டிருக்கிறார்கள். அதனுடைய தகவல்கள் வரவுகின்ற போது ஒவ்வொரு பாராளுமன்ற தொகுதியிலும் எந்த கட்சி போட்டியிட்டால், திமுக போட்டியிட்டால் எவ்வளவு, அல்லது மாற்றுக் கட்சி போட்டியிட்டால் எப்படி இருக்கும், இதில் யார் வேட்பாளராக போட்டியிட்டால் வெற்றி எவ்வளவு எளிதாக இருக்கும் என்பதை பற்றி நமது சடுகுடு சேனலில் தொடர்ந்து நாம் பார்க்க இருக்கின்றோம், சொல்ல இருக்கின்றோம், பேச இருக்கின்றோம். தொடர்ந்து நமது சடுகுடு சேனலை நீங்கள் லைக் செய்கின்ற விதமாக நமது சடுகுடு சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்திருங்கள், நண்பர்களுக்கு ஷேர் செய்திருங்கள். தொடர்ந்து ஆதரவு தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.